ஆமா,
கீதாக்கா விநாயகருக்கு நிவேத்தியம் பண்ண போனாங்க.
நான் கொழுக்கட்டை வைக்க போனேன். எனக்கு தம்பி அக்கா எல்லாம் வந்து காலையில வந்துட்டாங்களா, அதனால எனக்கு காலையில பண்ண டைம் இல்லை.
ஒரு பஜ்ஜி மட்டும்தான், ஒன்று வந்து ரெண்டும்.
இது கற்பூரம் வச்சாச்சா? புரியல. டேய், அதை எடுத்தா விளக்கு
ரப்பர் பேண்ட் வேணுமா?
இதை கொடுங்க, விளக்கு இதை கொடுங்க.
விழுந்துரும் இல்லை,
அங்கே எப்படி விளக்கு வைக்க? அங்கே எப்படி வெத்தலை வைக்க? அங்கே எப்படி வெத்தலை வைக்க?
அக்கா இங்க எப்படி
மேலே மேலே வைக்கலாமா? மேலே மேலே வைங்க, அப்பதான் நல்லா இருக்கும். மேலே வைக்க, மேலே வைடா.
இந்த லைனுக்கு மேலே வச்சா நல்லா இருக்காதுல்ல?
ஆமா, வெத்திலைய விளக்க மட்டும் மேல வைப்போம். வெத்திலைய அது எப்படி வச்சா நல்லா இருக்கும்? வைக்கலாமா?
கீழே கரெக்டாக வைக்கலாமோ? உள்ள பார்த்தாலே திரி வரும்.
ஆமாம், ஒரு விளக்கு வச்சு பார்ப்போம்.
லைட்டாக சரிஞ்சு நிற்கிற மாதிரி இருக்கும்.
நான் இந்த களையும் இல்லைக்கா, இதில் இப்படி
நிக்கலையோ?
ஆமாம், களையும் சரிஞ்செல்லாம் இருக்கும். சரிவு எண்ணெய் களையும் நிற்காது.
களையும்
அந்த அது மேலே வைங்க.
அதான் சொன்ன முதல்ல மேலேயே வச்சுக்கலாம்.
அந்த ரெண்டு அந்த தட்டை
வெத்தலையும் தாத்து வச்சுட்டு அந்த விளக்கு மட்டும்
பொடியை தட்டிட்டியா?
தப்பா இருந்துச்சு.
ஆ ஆ.
இந்த அக்கா வேற வெத்தலை இருக்குதா?
இருக்கிறது போதும்.
இந்தா, இந்தா, இதான்.
இல்லக்கா, இந்த தடவை முன்னாடி பதினஞ்சுலேருந்து பதினஞ்சு மாற்றிட்டாங்க. அவனுக்கு பெற தெரியல.
உங்களுக்கு பதினேழு அறிவிச்சாச்சா?
ஆமாம், பதினேழு கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. வச்சுக்கோ, வச்சுக்கோ. எட்டு விளக்கு இருக்கு. அந்த நாளை அந்த முன்னாடி
சரி.
இங்க பாரு, அந்த- அந்த உள்ளாடி ரெண்டு ரெண்டு விளக்கா என்ன எட்டு விளக்கு இருக்கு. என்ன? அங்க அந்த பக்கம் வெத்தலை வச்சு வெத்தலை வச்சு
அப்படியே வைக்க, வெத்தலை வச்சு வைக்க. வெத்தலை வச்சு வைக்கிட்டா?
அந்த பக்கம் போய் இந்த பக்கம்.
அப்படியே தா, அப்படியே தா. அப்படியே தா, மேலே வைக்க, அப்படியே வைக்க.
வெத்திலை உள்ள வச்சு வெத்திலை உள்ள வச்சு.
உள்ளாடி உள்ளாடி.
இதுல ஒண்ணு மாதிரியா?
வேண்டாங்க, நாலு நாலு கணக்காயிரும்.
அக்கா அதுல வெத்தில இருக்கு பாருங்க கீதாக்கா.
ரெண்டு ரெண்டா? நான் கேட்டது இதுல ஒன்று ஒன்று கூட வச்சுட்டேன். என்ன உள்ள நாலு வைக்கிறது, ஒன்று ரெண்டு வச்சா போதும்.
கீழே அதுல வெத்தலை நல்ல வெத்தலை இருந்தா எடுத்து கூட.
உள்ள உள்ள வச்சா இடம் அடைச்சி போடல. நாலுன்னா ரெண்டு ரெண்டு.
இல்ல இல்ல ரெண்டு
இல்ல ரெண்டு ரெண்டு
ஆ
ரெண்டு எல்லாம்.
அவ்வளவுதான், ரெண்டு ஒவ்வொரு முக்கும் ரெண்டு.
ஆ ஆ அவ்வளோ நாலு ஆயிடுச்சு.
இல்ல
முக்குக்கு ரெண்டு.
வெத்தலை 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 அண்ணா அதுல இருக்கா பாருங்க.
வெளியே உள்ள
அக்காட்ட இருக்கா?
அண்ணாக்கு
அக்கா ஸ்னேகாக்கா அந்த கப்பலை வெத்தலை எடுப்போம்.
அவங்கள மூளை
அவங்க அஞ்சே முக்கால் வர சொல்லுங்க. எனக்கு ஆறு மணிக்கு விளக்கேத்துறது சாமிஜி.
இதுதான் பரவாயில்ல இல்லக்கா?
அனுக்கா
நீ கூட்டு வருவீங்களா அக்கா அவங்கள?
ஆமாம், அதை இது முடிச்சோடனே
ஆ
அடுத்து அடுத்து
டக்குனு முடிச்சுட்டு
இருப்பாங்கல்ல ஃபுல்லா ஒரு ஏழரைக்கு முடியும். இருப்பாங்க, அப்புறம் கிளம்பிடுவாங்களா? சரி ஆ சரி
அவங்க மாமா வந்துருவாங்க.
அச்சதையும் ஆரத்தி எல்லாம் வச்சு
கேட்டேன், வரையில தான் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
இந்த பூ வந்து படுக்கலையா?
ஆமாம் படுக்க இல்லை வச்சுட்டேன்ல.
மூணா வைக்கிறேன், மூணா வைக்கிறேன்.
ஆ ஆ
ஒரு
முடிஞ்சில்ல
இல்ல நேரம்
இல்லாட்டா மூணு படுக்கையில வைக்கலாம்.
ஆ
வெத்தில கவர்ல என்ன கவர்ல போட்டு அந்த கோயில் வெத்தில கொண்டு வந்த
வேற வேணுமா? வெத்தலை வெத்தலை தேவையில்லை, வேணும் இல்லை.
பறிக்க சொல்லணும் பிள்ளைகள்ட்ட எல்லாம். அப்போ தட்டெல்லாம் கீழே வை பிள்ளை, எல்லாத்தையும் கீழே வை, கீழே வை.
அங்க வை, அதுல வச்சுட்டு
அப்படி அப்படியே போய் அங்கே வினியை வெச்ச வச்சு கவர் வெளியே கிடக்க பாரு, வெள்ளை கவர் கிடக்க
ம்
அந்த படுக்கை அவ்வளோதான். விளக்கு அருகம்புல் யாருக்கா நீ கொண்டு வந்தீங்க?
தீபம் ஏற்றது கொண்டல, தீபம் ஏற்றது கொண்டல.
கொண்டாங்க.
அருகம்புல் இருக்கு.
சரி நம்ம நீள
நான் அங்கே இங்கே கெட்டி கொண்டு போலன்னு சொல்லி கொண்டு வந்தேன்.
ஓ
இது
அந்த அங்கே விநாயகருக்கோ இல்லை நீ கொஞ்சம் வாங்க.
ஆ அப்படின்னா சஸ்தான் அங்கே கொண்டு அப்படியே கூட வைக்கலாம் நீங்கள்.
ஆமாம், அப்போ வாங்கி எடுத்து வெத்திலை கூட எடுத்து வைக்கியா?
ஆ சரி.
அங்கே கோவில் அம்மன் கோயில்.
அக்கா இது இப்போதைக்கு இந்த பூஜை இனி பூஜை ஆரம்பிச்சாங்கன்னா வர முடியும்.
டேய் சொல்லு. ஆ சொல்லுடே.
இது முடிச்சுட்டு தான் வருவாங்களாம்.
கவரில் போட்டு இவரை எடுத்தாச்சு.
அப்போ
நம்ம வீட்டில் அந்த கீதா வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க.
பூஜை எல்லாம் முடிச்சிட்டு
வேலை வீட்டுல வேலை இருக்கு.
அப்போ நீ போ, பிள்ளைகள் இருக்கட்டும்.
கோயிலுக்கு கொண்டு கொடுத்தாச்சு.
நீ இருப்பியா?
யூனிஃபார்ம்லாம் போடணும்ல,
இருக்கு.
வெளியில வைக்கவா எல்லாம்?
யூனிஃபார்ம்லாம் போடணும்ல ஆண்டி.
அது கோயில் கொண்டு அம்மன் கோயில் கொண்டு இதுல மூணுல வெள்ளம் எடுக்க முடியாது வருமா?
அஞ்சு மணிக்கெல்லாம் முடிச்சிருவோம்.
மணி மூணே முக்கால்.
ஆமா அங்கே இனி படுக்கை ஒண்ணு போதும், மீதி
மணி மூணு தானே,
ஆமா
பாயசத்துக்கு தான்.
மூணே தானே, நாலரை அஞ்சு மணிக்கு முடிச்சிருவோம். நீ வேணா தீட்டு பிறகு கொண்டு
அது மூ அப்ப ரெண்டு கொடுக்கணுமாக்கா? அப்ப மூணு என்ன மூணு எடுத்து வை. ரெண்டு படுக்கை உள்ள கொடுக்கணும், மீதி ஒண்ணு வெளியே.
ஏய் வீட்டுக்கு போகணும் இல்லையா?
அப்படியா?
மூணுலயும் தண்ணி வேணுமா?
ஜெயா
ஆ சரி, நான் அப்ப வரும்போது திருப்பி மூணு எடுத்துட்டு வருவோம். அது மூணுன்னா அழுவ இருப்பேன். அது இல்ல இல்ல நீங்க அதை மூணு பாயசத்துக்கு கொடுங்க, நான் மூணு எடுத்துட்டு வரேன்.
நிலா நீ வா, நிலா நிலா நீ வா.
நிரந்தரம் நடந்து வா, இப்படி வா, முன்னாடி வா.
அது பழம் இருந்தாங்கல்ல அபிஷேகம் இதுக்கு தந்தது.
ஒதுக்கி ஒதுக்கி ட்ரெஸ் ஒதுக்கி.
ட்ரெஸ்ஸை ஒதுக்கி
நீ நிறைய போட்டோ எடுக்க விடக்கூடாதுன்னா
ஆ முளைச்சது அதான். ஆ அதான் இது சரியா கொடுக்குது.
வீடியோ.
அது ஒண்ணு அழுவு தொட்டிக்கு முளைச்சிருந்த பார்த்தீங்களா? அது அன்னைக்கே அழுவு.
அதுக்கு வேற என்ன?
இனி நீ
சரி இருக்கும் அக்கா, கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
ஏழே வெத்தலை
ஆமாம், கொஞ்ச நாள் ஆகுமா?
ஆ, அப்படியே நம்ம கோழி பம்பு எடுத்துட்டு போவோம்.
நான் இனி போட்டா
எல்லாரும்
இந்தா இந்தா.
பேசிட்டு மேலெல்லாம் கழுவிட்டு யூனிஃபார்ம்லாம் போடணும் இல்லையா?
ஜேனா.
பூஜைக்கு போக வேண்டாமா?
ஸ்கூல் ஸ்கூல் யூனிஃபார்ம் மட்டும் தான் போகணும்.
ஆ, என்ன
மக்கள் அதில் தண்ணி
இதுக்கு தண்ணி வேணுமா?
அண்ணுக்கு அதான் துளசி.
அதுல கொஞ்சம், அதுல கொஞ்சம்.
ஆமாண்ணா.
துளசி எல்லாம் இருக்குன்னு பறிச்சுட்டு
எங்க லீலா அந்த துளசி எடுத்து.
நான் நான் பறிக்கிறேன்.
ஆமா, நம்ம சேஃபாக.